ஏய் மிஸ்டர், பணத்தை எடுங்க.
பணமா?
எடுங்க பணத்தை.
ஏது பணம்?
கலை சார், கலை. நான் பிறந்த போதே என்னோடு பிறந்த கலை. கேவலம் காசுக்காக என்னுடைய கலையை விற்பதா முடியாது.
இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தியா?
ஆமா, எடுங்க பணத்தை.
ஆமா, இப்ப இந்த பணம் எதுக்காக உனக்கு?
பணமா? ஒரு குடும்பத்தினுடைய வறுமையை போக்கு, ஒரு தாயினுடைய மனசை சந்தோஷப்படுத்து. எனக்கு இப்ப இந்த பணம் தேவை.
ஓ ஓ, உலகத்துல எல்லாரும் நல்லவங்க, நான் ஒருத்தன் தான் கெட்டவன். எனக்கு என்ன இருதயமே கிடையாதா? நான் என்ன முரடனா அயோக்கியனா? சொல்லு பாரு.
சங்கர், நீங்க முரடனாவோ அயோக்கியனாவோ இருந்தா என்னுடைய மனக்கோயில்ல நீங்க தெய்வமாக இருக்க முடியாது சங்கர்.
பின்ன எதுக்காக பாரு நீ கூட என்ன நம்ப மாட்டேங்கிற?
எத்தனையோ தடவை என்னுடைய நம்பிக்கையை பாழ்படுத்தி இருக்கீங்க. அதனாலதான்
பாரு, இந்த வருமானத்தை கொண்டு வீட்டுக்கு நிறைய சாமான் வாங்கி போட்டு அம்மா மனசை சந்தோஷப்படுத்தணுங்கிற ஆசையோட தான் நான் வந்துகிட்டு இருக்கேன். நீ அந்த சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுக்க மாட்ட போல இருக்கு. பாரு, இல்லைன்னா அந்த பணம் நேரா சாராய கடைக்கு தான் போயிருக்குன்னு எல்லாரும் கேவலமா பேசணும், அப்படித்தானே? பரவாயில்ல, நான் கெட்டவனாவே இருந்துட்டு போறேன், நீ அந்த நல்ல பேர் எடுத்து.
சங்கர், உங்களுக்கு கெட்ட பேரை உண்டாக்க நான் என்னைக்கும் விரும்ப மாட்டேன். வீட்டுல அரிசி பருப்பு இல்லாம உங்க அம்மா படுற கஷ்டம் ஆண்டவனுக்கு தான் தெரியும். அவங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை. இந்த நிலைமையில அவங்க மனசு புண்படக்கூடாதேன்னு தான் இந்த பணத்தை நான் வாங்கினேன். சங்கர், உங்களை நான் நம்புறேன். இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உங்களை நம்புறேன் சங்கர்.
பாரு, ஆண்டவனால தான் சொர்க்கத்தை சிருஷ்டிக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உன்னை போல பெண்களால கூட சொர்க்கத்தை சிருஷ்டிக்க முடியும்.
என்னுடைய சொர்க்கம் எது தெரியுமா?
பாரு,
பாரு, நான் வரலாமா?
யாரே? புஷ்பாவா?
ஆமா.
வாய வாய.
அப்படி இல்ல, சமய சந்தர்ப்பம் தெரியாம நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறத நான் நடுவுல வந்து கெடுத்துட்டேனேன்னு நீங்க சாபம் கொடுத்துட்டா நான் என்னுடைய அம்மா செய்யறது?
இப்ப மட்டும் என்ன? கரடி கரடி.
பாரு, பாரு, அம்மா தேடிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா, இங்க காமாட்சி அம்மான்னு யாராவது இருக்காங்களா?
என்னையா
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், இப்படி வர்றீங்களா?
எப்படி இருக்கு உலகம்? இந்த அளவுக்கு கெட்டு போச்சா? பட்ட பகல்ல வீட்டுக்குள்ள வந்து தனியா பேசணுங்கிறிய, உன் மூஞ்ச முதுகு பக்கம் திருப்பி வச்சா என்னங்கிற?
ஐயோ, தப்பா நினைச்சிட்டாங்க போல இருக்கு.
ஏம்மா, உங்க புருஷன் இருக்காரா?
அடச்ச, இது அதை விட மட்டமான கேள்வியா? கழுத்துல மஞ்ச கயிறு இருக்கு, நெத்தியில பொட்டு இருக்கு, புருஷன் இருக்காரான்னு கேக்குறிய. கால வெயில்ல கண்ணு தெரியலையா? உன்னை என்ன செய்யறேன் பாரு. இந்தா
எது துணி துவைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அட வாங்குறேன்.
என்ன
கேட்டியா? இவர் என்கிட்ட என்னமோ தனிமையா பேசணுமா?
ஏயா, பொம்பளை கிட்ட என்ன தனியா பேச்சு?
இல்லைங்க, குபேர லாட்டரி தெரியுமோ?
குபேரனே லாட்டரியா? குபேரனே லாட்டரியா ஆயிச்சா? இந்த விஷயம் உனக்கு எப்ப வந்தது?
அது இல்லையா, நாங்க குபேரா லாட்டரி கம்பெனில இருந்து வந்திருக்கோம்.
சரிதான், நீ லாட்டரி அடிச்சு தான் வர்றியா? இங்க நாங்களும் லாட்டரி. உனக்கு என்ன வேணும்?
காமாட்சி அம்மா பேருக்கு ஒரு பரிசு விழுந்திருக்கு.
பணம்
பணம் தான். காமாட்சி அம்மாங்கிறது யாரு?
நான் தான் காமாட்சி.
சகல கோடி காமாட்சி தான்.
இவங்க தான் காமாட்சி அம்மாங்கிறதுக்கு சாட்சி.
வேணும்னா என் புருஷனை கேளு.
ஆமா ஐயா, இவ பேர் தான் காமாட்சி. என் பொண்டாட்டி. பொண்டாட்டி
அவங்க உங்க பொண்டாட்டிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
தசாவதாரம். போய் வெளியில போயா.
அட இவரு ஒண்ணு விவசாயம். அவசரப்பட்டு ஏன் போக சொல்றேன்? பணம் எவ்வளவுன்னு கேளு. நேரம் ஆக ஆக பணம் குறைஞ்சிட போகுது.
அப்பா, என்னப்பா இது? இப்படி கொடுங்கப்பா.
ஏம்மா இன்னொரு தடாப்பான்னு சொல்லுமா.
ஏன்பா? போங்கப்பா.
சும்மா சொல்லுமா.
அப்பா.
இது யாரு?
அம்மா.
நான் யாரு?
அப்பா.
யோ தெரியுதா இவளுக்கு நான் தான் புருஷன்னு தெரியுதா ஐயா?
கோவிச்சுக்கிறீங்களே,
இது எங்க கடமை சார்.
இந்தாயா பணம் எவ்வளவுன்னு கேள.
கேட்டா போச்சு.
அவ்வளவு பெரிய தொகையை இவ்வளவு சீக்கிரமா சொன்னா அதிர்ச்சியில உயிர் போயிட்டா அப்புறம் என்ன பண்றது? மெதுவா தான் சொல்லணும்.
ஏன்பா உனக்கு ஒரு 10,000 ரூபாய் விழுந்துருச்சு நோய், என்ன பண்ணுவ?
அட 10,000 விழுந்தா என்ன ஐயா? ஒரு வீட்டை வாங்குவேன், 2 மாட்டை வாங்குவேன், கொஞ்சம் காட்டை வாங்குவேன். என் தங்கச்சி பார்வதிக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைப்பேன்.
என்னது?
ஏன் உன் மகளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன். அப்புறம் வேற நிறைய நல்ல வைர மோதிரத்தை செய்து போட்டுக்கிட்டு அழகா ஜருக உடையெல்லாம் போட்டுக்கிட்டு ராத்திரி ஒரு 10-11 மணியை போல சமுத்திரக்கரை ஓரமா கொடையை பிடிச்சுக்கிட்டு காத்து வாங்கிட்டு போவேன்.
செய்வ செய்வ அல்ப வாழ்வு.
உனக்கும் காதுக்கு கழுத்துக்கு மூக்குக்கு காலுக்கு இடுப்புக்கு
இப்ப இவர் மூர்ச்சியாகி விழ போறாரு பாரு. 50,000 ரூபாய் விழுந்தா என்ன பண்ணுவ?
டூப்பு டூப்பு 50,000ங்கிறது அவ்வளவு டூப்பு. இப்ப பாரு நான் என்ன செய்யறேன் பாரு. 50,000 விழுந்தாலா அதுல பாதி நீ எடுத்துக்க.
பாதி
என்ன அது பாப்பான்னு ஆறு அடிக்கிற விழறனா விழ.
ஐயோ பணத்தை
பணமாவது அதுல பாம்பும் தேளும் இருக்கும்.
இவரே வச்சுக்கிட்டீங்களா? ஏய்யா இவ்வளவு பெரிய தொகையை சீக்கிரம் சொல்லலாமா? ஆயிரம் ஆயிரமா ஏத்தி இருக்கணும், இப்படி திடீர்னு சொல்லலாமா?
நிஜமா எனக்கு எவ்வளவு பணம் விழுந்திருக்கியா?
சொல்லையா,
உங்களுக்கு லட்சம் ரூபாய் விழுந்திருக்குமா?
லட்சம் தானே?
அடிபாதி லட்சம்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? 100,000.
100,000?
ஏமா ஓடியா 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 ஓடியா. ஐயோ 100 லட்சம் ரூபாய் எத்தனை விட்டா?
வணக்கம் செட்டியார. என்னையா வணக்கத்துக்கு பதில் வணக்கம் காணோம்? அது கூட காசு கொடுக்கணுமா அவன் கடையில?
தம்பி, உங்ககிட்ட பேசுறதுக்கு இப்ப எனக்கு நேரம் இல்ல. நான் வியாபாரத்தை கவனிக்கணும் பாருங்க.
என்ன இங்க கூட்டம் இப்ப நவுந்து போகுது, வியாபாரத்தை கவனிக்கிற? நானும் சும்மா வரலையா, வியாபாரம் பண்ணதான் வந்திருக்கேன்.
என்ன வியாபாரம் பண்ணவா?
ஆமா, ஒரு மாசத்துக்கு தேவையான அரிசி பருப்பெல்லாம் மூட்டை கட்டு.
தம்பி, ஏற்கனவே 20 ரூபா பாக்கி நிக்குதுங்களே.
செட்டியார, நான் யாரையும் மோசம் பண்ண மாட்டேன். இந்த பணம் பழைய பாக்கி எடுத்துக்கிட்டு நான் கேட்டதை கொடு.
என்ன 100 ரூபாயா?
ஆமா, 100 ரூபாய். என் உழைப்புக்கு கிடைச்ச கூலி, நான் சம்பாதிச்ச பணம்.
தம்பி, இந்த பாருங்க, என் பழைய பாக்கி குடுக்காட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பித்தலாட்டம் எல்லாம் இங்க வேண்டாம், இது நல்லா இல்ல.
நீ என்ன சொல்ற?
பின்ன என்ன, நீயே பாரு, இது செல்லாத நோட்டு.
என்ன சொன்னீங்க? இது செல்லாத நோட்டு.
ஏப்பா, இந்த மோசடிக்கு நான் தானா கிடைச்சேன்?
நீங்க அப்படி சொல்லக்கூடாது. நான் மோசக்காரன் இல்லை செட்டியார். என் தாய் மேல சத்தியமா சொல்றேன், நான் மோசக்காரன் இல்லை. யாரோ ரெண்டு பெரிய மனுஷன் வந்து என்னுடைய பொம்மையை வாங்கிக்கிட்டு அதுக்கு விலையா கொடுத்த பணம் இது. இது செல்லாத நோட்டா இருக்க முடியாது, இருக்கவே கூடாது. செட்டியார், இது என்னுடைய உழைப்பு, என்னுடைய வியர்வை, என்னுடைய ரத்தம், என்னுடைய உயிரே இந்த பணம் தான். செட்டியார், தயவு செஞ்சு இன்னொரு தடவை நல்லா பாருங்க. ஐயோ, என் தாயின் நம்பிக்கை, என் பாருவின் கோரிக்கை, என் லட்சியம் எல்லாமே இந்த பணத்தில் தான் அடங்கி இருக்கிறது. இது செல்லாதென்றால் எல்லாமே பாழ்தான்.
நான் வேணும் நான் சொல்றேன், நாலு பேர்த்த கேட்டு பாரு.
ஐயா, இந்த நோட்டு செல்லுமா?
பாவம், எங்கப்பா ஏமாந்த?
நீங்களெல்லாம் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் தான் நான் ஏமாந்தேன்.
சங்கர், எனக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்துட்டியா நீ?
உன் உபதேசங்கள் எனக்கு தேவையில்லை. நான் கேட்பதை கொடு ரகு.
முடியாது.
ஏன் முடியாது? நீ விற்கிறாய், நான் விலை கொடுத்து வாங்குகிறேன். தனிப்பட்ட ஒருவனுக்கு உன்னுடைய பொருளை விற்க முடியாது என்று சொல்ல உனக்கு அதிகாரம் கிடையாது. நான் என்ன உனக்கு கடன் பட்டிருக்கிறேனா, அல்லது இனாமாக கொடு என்று உன்னிடம் யாச்சகம் கேட்கிறேனா? என் தாயின் வளையல்களை உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேனே, அதை நீயே எடுத்துக்கொள். மிச்சம் இருக்கும் பணத்திற்கு நான் கேட்பதை கொடு.
சங்கர், உனக்கு மனச்சாட்சியே இல்லையா?
எனக்கு இருக்கிறது, இந்த உலகத்திற்கு இல்லை. இந்த உலகத்தில் வாழும் அத்தனை மனிதர்களுக்கும் இல்லை. அடுத்தவர்கள் என் இதயத்தை சம்மட்டியால் உடைத்தெறியும் போது நான் கொடுத்த வாக்குறுதி, அளித்த நம்பிக்கை எல்லாமே தூள் தூளாக சிதறி போகிறது. வாழும் பழக்கத்திற்கு நீ அடிமையாக கூடாது என்று எவ்வளவு உறுதியோடு இருந்தேன் தெரியுமா? நான் கற்ற கலையே தொழிலாக, அத்தொழிலே என் சிந்தனையாக, இரவும் பகலும் மண்ணை பிசைந்து கண்ணை கவரும் பல எழிலுருவங்களை சமைத்தேன். அவைகளை விற்று அந்த பணத்தை என் அன்னையின் திருவடிகளிலே காணிக்கையாக சமர்ப்பிக்க துடித்தேன். ஆனால் ரகு, என் கனவுகள் நிர்மூலமானதை பார். நல்லவர்களைப் போல் நடிக்கும் நயவஞ்சகர்களால் நான் ஏமாற்றப்பட்டதை பார். என் கலை செல்லா காசாக்கப்பட்டதை பார் ரகு, பார்.